அனைத்து eBay நண்பர்களுக்கும் எனது வணக்கம். அதாவது இன்றைக்கு நாங்கள் இந்த eBayல பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மீனுஸ் ஃபீட்பேக் ஒன்று ஒரு ஆள் போட்டிருக்கிறார். இந்த மீனுஸ் ஃபீட்பேக் அவர் என்ன காரணம்னு சொல்லி போட்டிருக்காங்கன்னா, நான் அவர் என்னிடம் ஒரு தொலைபேசி ஒன்று வாங்கினவர், அந்த தொலைபேசி அவருக்கு கிடைக்கவில்லை என்று போட்டிருக்கிறார். அப்போ அந்த நீங்கள் அந்த அந்த பொருளை நீங்கள் அதுக்கு இந்த இதில் அமர்த்தி நீங்கள் பார்க்கலாம். இது ஜேர்மன் மொழியில் இருக்கக்கூடிய சில பேருக்கு இது இப்போ இந்த எங்கே இந்த மாதிரி இந்த கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த தொலைபேசி தான் அவர் வாங்கினார் தொலைபேசி. அதுவும் ஒரு பழுதடைந்த தொலைபேசி. 4 ரூபா 99 சதத்துக்கு அந்த தொலைபேசி அவர் வாங்கினவர். அவர் எனக்கு முதல் முறையாக மீனஸ் பெவேட்டும் போட்டிருக்கார், ஒரு அறிக்கையும் விடாமல். அப்போ அது எனக்கு இப்போ 100க்கு 100% இருந்த நான் இப்போ 99.44% இருக்கிறேன். அப்போ நாங்கள் நான் உடனே அவருக்கு பதிலளிக்கணும் கீழே, அப்படி பேக்கெட் கிடைக்காட்டி நீங்கள் முதல்ல எனக்கு இமெயில் போடணும். ஆனால் பெவேட்டுங்க அவசரப்பட்டு, அதாவது ஃபீட்பேக் அவசரப்பட்டு நீங்கள் போடக்கூடாது. அந்த பதில் நாங்கள் கீழே எழுதலாம். நீங்கள் ஒவ்வொரு நீங்கள் அந்த eBayல போய் நீங்கள் எழுதக்கூடிய சாத்தியக்கூறு இருக்குது. நான் இன்றைக்கு இதில் உங்களுக்கு என்னத்தை காட்டி தர போகிறேன்னா, இந்த ஃபீட்பேக் அதாவது இதில் போட்டிருக்க ஃபீட்பேக் எப்படி நாங்கள் அதை எடுக்கிறதுன்றது. இந்த ஃபீட்பேக்கை நீங்கள் எப்படி எடுக்கிறன்றதுன்னா, அதாவது முதலாவது நீங்கள் அவற்றை பணத்தை நீங்கள் அவருக்கு பேக்கெட் கிடைக்கல, பேக்கெட் எனக்கே திரும்பி வந்துட்டுது, அதால் நான் அவற்றை பணத்தை திருப்பி அனுப்புகிறேன் பேபாலில் இருந்து. அவற்றை பணத்தை பேபாலில் திருப்பி அனுப்பிட்டு அவர்கிட்ட நான் கடிதம் கொண்டு போடுறேன், தயவு செய்து இந்த ஃபீட்பேக், அதாவது இந்த ஃபீட்பேக்கை திருப்பி எடுக்க சொல்லி, திருப்பி பெற்றுக்கொள்ள சொல்லி. அவர் நினச்சா அவர் ஒரு அப்ளிகேஷன் eBay மூலமாக எங்களுக்கு அதை அனுப்பலாம். அவர் அப்படி அதை அக்கறைப்படாமல் அவர் விட்டாரா இருந்தால் நீங்கள் ஒரு அப்ளிகேஷன் அவருக்கு அனுப்பலாம். அந்த அந்த அப்ளிகேஷன் நீங்கள் எப்படி அனுப்புகிறன்றதை நான் இப்போ உங்களுக்கு காட்டி தரப்போகிறேன். இப்போ நாங்கள் மைன eBayக்கு போவோம். மைன eBayக்கு போய் மை eBayன்ட்டு அதுக்கு போய் நீங்கள் அந்த இதுக்கு மிட்லீடை கொண்டு வந்துருக்கு. இதில் போய் இதில் டக்கு பெவேட்டுங்கன்ற, அதாவது ஃபீட்பேக் இங்கிலீஷில் வந்து ஃபீட்பேக் வரும். இந்த பெவேட்டுங்கன்ற அழுத்தி அதுக்கு பிறகு நீங்கள் பெவேட்டுங், அதாவது ஃபீட்பேக் கொடுக்குறதா, இது ஃபீட்பேக் நீங்கள் இன்னும் யாருக்கும் பிறகு கொடுக்கணுன்னா இதை அழுத்தணும். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற கேவன்சி சூம் பெவேட்டும் பொற்றால் இது அழுத்தி, இது வந்து ஜேர்மன் பாஷையில் இருக்குது, ஜேர்மன் மொழியில். அதுக்கு பிறகு நீங்கள் இன்னும் ஒரு பக்கம் வர்றீங்க. அந்த மற்ற பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைட்டில், அதாவது நோய இன் Bewertung சிஸ்டம், இதில் வந்து ஆளும் கீழே பார்த்தீங்கன்னா ஜேர்மனில் எழுதி கிடக்கு. அந்த ஃபீட்பேக்கை பற்றி நீங்கள் அப்ளிகேஷன் கொடுக்குற இடம் உண்டு. அந்த ஃபீட்பேக்கை திருப்பி எடுக்க சொல்லியோ, இல்லை அந்த ஃபீட்பேக் போட்டவர் ஒரு கெட்ட மொழியில், அதாவது தூசணங்கள் எழுதியிருந்தாலோ, அப்படி எழுதியிருந்தால் நீங்கள் அந்த ஃபீட்பேக்கு இது மூலமாக eBayக்கும் அறிவிக்கலாம், உங்களோட அவருக்கும் அறிவிக்கலாம். அந்த உங்கள்ட்ட சாமான் வாங்கினவரோ இல்லாட்டி நீங்கள் சாமான் விற்றாலுக்கோ அறிவிக்கலாம். அப்போ நாங்கள் இதை அழுத்தி அதுக்கு பிறகு இதில் கிடக்குது இந்த ஃபீட்பேக் வந்து, அதாவது Bewertung வந்து கடைசி 30 நாளை கொடுத்த Bewertung மட்டும்தான் நீங்கள் அந்த அப்ளிகேஷன் அனுப்பக்கூடியதாக இருக்கும். அப்போ இது வந்து நான் 30 நாளைக்குள்ளே தான். இப்போ நாம் வந்து இதான் அந்த தந்த ஃபீட்பேக். இதில் நாம் வந்து ஒரு சரி போடுறோம். சரி போட்டுட்டு என்ன காரணம், என்ன பிரச்சனைன்றதை நீங்கள் இதில் பார்த்து தெளிவாக எழுதணும். அதாவது இன்னொரு கேபன்சி ஆன குருண்ட் அது என்ன காரணம்னு கேட்குது. இதில் மூன்று இது இருக்குது. Ich habe das Problem gelöst, dass der Käufer mit diesen Transaktion கெட்ட, அதாவது இந்த நான் அந்த பிரச்சனையை முடிச்சுட்டேன், அந்த வாங்கினவர்கிட்ட வந்து அந்த சாமானெல்லாம் சாமானோ பணமோ கொடுத்து முடிச்சிட்டேன் இந்த மாதிரி. அது மாதிரி இதில் வந்து der Käufer hat bestätigt, dass der unabsichtlich einem falschen Bewertung abgegeben ist. அதாவது இது வந்து ஜெர்மன் மொழியில் எழுதி கிடக்கு என்னென்னா, இப்போ வந்து அவர் வந்து வாங்கினவர் வந்து எனக்கு ஒரு இமெயில் போட்டிருக்கார், தான் அதை புளியான ஒரு ஃபீட்பேக் போட்டுட்டேன்ற மாதிரி. அப்போ நான் இப்போ எனக்கு இது பொருத்தமானது என்னென்னா இந்த மேலே உள்ளது தான் எனக்கு பொருத்தமானது. அது இப்போ நான் கீழே வேணுமெண்டா ஒரு சின்ன வசனம் ஒன்று எழுதலாம். நான் அந்த பணத்தை திருப்பி அனுப்பிட்டேன்னு ஒரு வசனம் எழுதலாம்.
ஸோ இப்படி வசனம் எழுதிட்டு நீங்கள் அவருக்கு இதில் வந்து சென்டம் பண்ணலாம். இந்த உங்களோட அப்ளிகேஷனை இதால் அனுப்ப முடியும். இது அழுத்தி அனுப்பின உடனே ஓகே, அந்த அப்ளிகேஷன் அவர்கிட்ட போய் சேர்ந்துட்டுது. அதாவது இந்த அன்ராக் வந்து அந்த அப்ளிகேஷன் வந்து அவர் வந்து 10 நாளைக்குள்ளே இதுக்கு அக்செப்ட் பண்ணணும். அப்படி 10 நாளைக்கு அக்செப்ட் பண்ணாட்டி உங்களுக்கு உங்களோட ஃபீட்பேக் எடுபடாது. அதாவது இனி வந்து அவர் முடிவு செய்து, அதாவது அவர் முடிவு செய்து அக்செப்ட் பண்ணால் மட்டும்தான் உங்களோட அந்த ஃபீட்பேக் எடுபடும். அவர் இல்லை அந்த 10 நாளைக்கு அக்செப்ட் பண்ணாட்டி அதை ரிஜெக்ட் பண்ணினாருண்டா அது ஃபுல்லாக ரிஜெக்ட், அதாவது உங்களுக்கு அந்த இது எடுபடாது, அப்படியே இருக்கும். அதுக்கு பிறகு யாராலையும் அதை எடுக்க முடியாது. ஈபேக்கு நீங்கள் அடித்து காய்ச்சாலும் ஈபே சொல்லும் அவராக முடிவு செய்து அவராக விரும்பினா தான் எடுக்கலாம் முடியும், நாங்கள் எடுக்கலான்னு சொல்லும். அது வந்து அவற்றை தனிப்பட்ட உரிமை மட்டும். அது ஈபேயோ இல்லாட்டி வேறு தான் செய்யலாண்டு ஈபே என்ற சட்டம் இது. ஓகே, இப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கு விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மீனஸ் ஃபீட்பேக்கை எப்படி நாங்கள் அப்ளிகேஷன் பண்ணி திருப்பி எடுக்கலாம்ன்றதை விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம இதுக்கு கூட்டி உங்களுக்கு மேலே வேணுமெண்டா எனது வீடியோ பார்த்தா கீழே இல்லை கொமாண்டில் எழுதுங்க. உங்களுக்கு நான் கட்டாயம் அதை பற்றி ஹெல்ப் பண்ணுவேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம் இன்னும் ஒரு வீடியோவில்.